அனைவருக்கும் வணக்கம் மக்களே. உடனுக்குடன் வானிலை பற்றி தெரிந்து கொள்ள நம்முடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ மறக்காமல் தயவு செய்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பண்ணி விட்ருங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் இருபத்தி ஆறு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆகிறது. நம்ம தமிழகத்தில் இன்றைய வெப்பநிலை மற்றும் மழை வாய்ப்புகளை பொறுத்த வரைக்கும் முதல்ல வெயிலை பார்த்துருவோம். நம்ம தமிழகம் முழுவதும் இன்று முதல் வரக்கூடிய நாட்களாக இருக்கட்டும் அல்லது வரக்கூடிய மாதங்களாக இருக்கட்டும், நம்ம தமிழகம் முழுவதும் இந்த வருஷம் அதிகமான வெயில் காணப்படுங்க. நம்ம எல்லாருமே கவனமாக இருக்கணும். என்ன சார் இது வெயில் மட்டும் அதிகமாக அடிக்குமா, அப்போ மழை பெய்யாதுன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக மழை பெய்யுங்க. கண்டிப்பாக மழை உண்டு, எல்லா இடங்களுக்கும் மழை பெய்யும். அதாவது இந்த கோடை மழையை பொறுத்த வரைக்கும் இந்த வெப்பநிலையை பொறுத்து தாங்க மழை பெய்யும். அதாவது இப்போ குறைவான வெப்பம் அடித்தா குறைவான மழை பெய்யும், இதுவே அதிகமான வெயில் அடித்தா அதிகமான மழை பெய்யும். இதை வந்து நீங்கள் எல்லாருமே புரிஞ்சுக்கணும். எல்லா இடங்களுக்கும் எல்லா மாவட்டங்களுக்கும் மிகவும் சிறப்பான மழை பொழிவுகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குங்க. நிச்சயமாக மழை பெய்யும், கவலைப்படாதீங்க. வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு மாவட்டம் இதுவரைக்கும் மழையே பெய்யாத இடங்களுக்கும் மழை பெய்யாத ஊர், தாலுக்கா, நகரங்கள் மற்றும் சிறிய சிறிய ஊர்கள் எல்லா இடங்களுக்கும் எல்லா தாலுக்கா மாவட்டங்கள் முழுவதுமே கண்டிப்பாக வரக்கூடிய மாதங்களை ஒரு சிறப்பான மழைப்பொழிவுகள் இருக்கிறது. எனவே கவலை வேண்டாம். சரிங்க, அடுத்து நம்ம தமிழகத்தில் இன்று வெப்பநிலையை பார்த்துருவோம். இன்றைக்கி வந்து எல்லாருமே கவனமாக இருங்க. குறிப்பாக பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் கவனமாக இருக்கவும். மதியம் நேரத்தில், அதாவது பிற்பகல் பனிரெண்டு மணி முதல் மாலை நான்கு மணி வரைக்கும் கவனமாக இருக்கவும். இப்போ வந்து காலையில் கூட அதிகமான ஒரு வெயில் தாங்க. காலையில் ஒரு எட்டு மணி ஒரு வெயில் கூட, ஒரு ஒம்பது மணி வெயில் கூட அது வந்து மிகவும் ஒரு கடுமையான ஒரு வெயிலாக தான் இருக்குது. எனவே காலையில் ஒரு எட்டு மணி வரைக்கும், ஒரு எட்டு மணி முதல் மாலை நான்கு மணி வரைக்கும், ஒரு ஐந்து மணி வரைக்கும் கூட இப்போ வந்து அதிகமான வெயில் வந்து காணப்படுது. அதே சூரியன் மறையும் போது பார்த்திங்கன்னா ஒரு அதிகமான ஒரு அஞ்சு மணிக்கே அதிகமான ஒரு வெயில் தான். எனவே நம்ம எல்லாருமே கவனமாக இருக்கணும். இந்த ஆண்டும் அதிகமான வெப்பம் நம்ம தமிழகத்தில் பதிவாகும். நம்ம எல்லாருமே கவனமாக இருக்கணும். இன்றைக்கி மதியம் பார்த்துருவோம். நம்ம தமிழகத்தில் இன்று மதியம் வெயில், அதாவது வெப்பநிலை பார்த்திங்கன்னா சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், திருத்தணி, சித்தூர் வட மாவட்டங்கள் முழுவதுமே அதிகபட்சமாக திருத்தணியில் முப்பத்தி ஒன்பது டிகிரி வரைக்கும் பதிவாகலாம் வாய்ப்பு இருக்குது. கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம் அதிகபட்சமாக முப்பத்தி ஆறு டிகிரி வரைக்கும் பதிவாகலாம் வாய்ப்பு இருக்குங்க. சேலம் மாவட்டம், ஈரோடு மாவட்டம், கோயம்புத்தூர், பொள்ளாச்சி, திண்டுக்கல், திருச்சிராப்பள்ளி, தஞ்சாவூர் பெரும்பாலும் மேற்கு உள் மாவட்டங்கள் முழுவதுமே அதிகபட்சமாக முப்பத்தி ஆறு முதல் முப்பத்தி ஒன்பது டிகிரி வரைக்கும் பதிவாகலாம் வாய்ப்பு இருக்குது. தென் மாவட்டங்களுக்கும் அதிகபட்சமாக முப்பத்தி ஏழு டிகிரி வரைக்கும் பதிவாகலாம்.
காரைக்குடி மற்றும் டெல்டா மாவட்டங்கள் முழுவதும் அதிகபட்சமாக முப்பத்தி ஏழு டிகிரி வரைக்கும் பதிவாகலாம். அதாவது எல்லா இடங்களுக்கும் எல்லா மாவட்டங்களுக்கும் கடலோர மாவட்டம் கடலூர், புதுச்சேரி, சென்னை முதல் நாகப்பட்டினம் வரைக்கும், அது சென்னை முதல் வேதாரண்யம் வரைக்கும் இடைப்பட்ட அனைத்து தமிழக கடலோர மாவட்டங்களுக்கும் அதிகமான வெயில் காணப்படும். பெரும்பாலும் மேற்கு உள் மாவட்டங்களுக்கு பார்த்திங்கன்னா அதிகமான வெப்பம் காணப்படுங்க. மேற்கு உள் மாவட்ட மக்கள் கவனமாக இருக்கவும். மதியம் நேரத்தில் பார்த்திங்கன்னா காற்று நிசப்தமாக மாறிவிடும். அதாவது மதியம் நேரத்தில் காற்று வந்து நம்ம தமிழகத்தில் நுழையாது. இதனால் பெரும்பாலும் மாலை இரவு தான் காற்று வந்து அப்படிங்கிறது நுழையும். பெரும்பாலும் மாலை ஒரு நான்கு மணிக்கு மேலே தான் கடல் காற்று, அதாவது ஒரு வறண்ட காற்று தான் அது. அது வந்து நுழைஞ்சா மழை கொடுக்காது தான். அது வந்து ஒரு தென்றல் காற்று போல் அடிக்கும். அது வந்து மாலை ஒரு நான்கு மணிக்கு மேலே தான் நுழையும். இதனால் பத்து மணி, பிற்பகல் பன்னிரெண்டு மணி, ஒரு மணிக்கெல்லாம் காற்று அடிக்காது. பெரும்பாலும் இந்த சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, வட உள் மாவட்டம், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மாவட்டம் இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா காற்று அடிக்காது. அதேபோல் கரூர், நாமக்கல், திருச்சிராப்பள்ளி மாவட்டம் மேற்கு பகுதி மற்றும் தென் உள் மாவட்டம், தேனி மாவட்டம், போடிநாயக்கனூர், கோயமுத்தூர் இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா வலுவான காற்று வீசாது. இந்த காற்று வீசாதப்ப என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா அதிகமான வெப்பம், அதாவது இப்போ முப்பத்தி ஏழு டிகிரி அடிக்குது அப்படின்னா அந்த முப்பத்தேழு டிகிரியே ஒரு நாற்பது டிகிரிக்கு மேலே எப்படி வெயில் அடிக்குமோ அதே போல் அந்த வெயில் வந்து காணப்படுங்க. அதாவது ஒரு நாற்பது நாற்பத்தேழு டிகிரி வெயில் அடித்தா எப்படி இருக்கும், அதே போல் தான் இந்த காற்று அடிக்காதனால ஒரு முப்பத்தேழு டிகிரி கூட ஒரு நாற்பது டிகிரிக்கு மேலே வெயில் அடிப்பது போல் தெரியும். எனவே மேற்கு உள் மாவட்ட மக்கள் கவனமாக இருக்கவும். சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி பெரும்பாலும் மேற்கு உள் மாவட்ட மக்கள் கவனமாக இருங்க. மதியம் நேரத்தில் நீங்கள் எங்கே போனாலும் தண்ணீர் பாட்டிலை கூடவே கொண்டு போங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த வெப்பம் அதிகமாக, ஹீட்டு அதிகமாக காணப்படும். இதனால் தண்ணீர் தாகம் எடுக்கும். அதே போல் விவசாயிகளும் வயலை வேலைக்கு வேலை பார்க்கும்பொழுது தண்ணீர் பாட்டில் கொண்டு போங்க மறக்காமல். இப்போ விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் அறுவடை இப்போ வந்து பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் இப்போ வந்து நாற்று நடுவாங்க, வாழை தோட்டங்கள் வச்சுருப்பாங்க, கரும்பு தோட்டங்கள் வச்சுருப்பாங்க. ஸோ இப்படி விவசாயிகள் வேலை பார்க்கும்பொழுது கவனமாக வேலை பாருங்கள். ஒன்றும் ஒன்றும் அவசரம் இல்லைங்க. நீங்கள் வந்து பொறுமையாகவே வேலை பாருங்கள், அவசரப்படாதீங்க. தண்ணீர் குடித்து மெதுவாக வேலை பாருங்கள், அவசரப்படாதீங்க. மதிய நேரத்தில் கவனமாக இருங்க. வெப்பம் மிக அதிகமாக காணப்படுங்க.
சரிங்க, அடுத்து மழை பொழிவு பார்த்துருவோம். இன்று நம்ம தமிழகத்தில் மழை பெய்யுமான்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி வந்து மழை பெய்யாதுங்க. இன்றைக்கி வந்து பெரும்பாலும் வறண்ட வானிலை தான். ஒரு கஷ்டம் தான், இருந்தாலும் கொஞ்சம் இந்த ஒரு வாரம் மட்டும் நம்ம பொறுத்தாக வேண்டும். இன்றைக்கி வந்து மழை வாய்ப்புகள் பொறுத்த வரைக்கும் சென்னை, திருவள்ளூர், மதுராந்தகம், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, அதாவது வட கடலோர மாவட்டம் மற்றும் வட உள் மாவட்டங்களுக்கு ஏதேனும் ஒரு சில இடங்களில் மேகங்கள் வேணால் உருவாகலாம். அந்த மழை துளிகள் வேணால் உருவாகும். மழை துளிகள், தூறல், சாரல், மிதமான மழை ஏதேனும் ஒரு சில இடங்களில் பதிவாகலாம். அது காஞ்சிபுரத்தில் மழை பெய்யலாம், அப்படி இல்லைன்னா திருவண்ணாமலையில் கூட பதிவாகலாம். பெரும்பாலும் கனமழை இல்லைங்க, பெரும்பாலும் ஒரு சிறிய சிறு தூறல்கள் விழலாம், அவ்வளோதாங்க. அதுக்கு மட்டுமே வாய்ப்பு இருக்குது. அதே போல் டெல்டாவில் கூட தூறல் மழைக்கு மட்டுமே அதிகபட்சமாக வாய்ப்பு தெரிகிறது. பெரும்பாலும் வர ஒரு ஒரு வறண்ட வானிலை தான் காணப்படும், பெரும்பாலும் வாய்ப்பு இல்லை தான். இன்றைக்கி வந்து எங்கே மழை பெய்யும்னு கேட்டிங்கன்னா கேரளாவில் மழை பெய்யுங்க. அதாவது நீலகிரி மாவட்டம், கோயம்புத்தூர் மாவட்டம் மேற்கு, பொள்ளாச்சி, வால்பாறை, போடிநாயக்கனூர், ராஜபாளையம், கடையநல்லூர், திருநெல்வேலி, நாங் நாகர்கோவில், கன்னியாகுமரி மாவட்டம் மேற்கு. ஸோ இந்த இடங்களை மட்டும்தான் மழைக்கான வாய்ப்புகளும் மழைக்கான சாதகம் இருக்குது. எனவே இந்த இடங்கள் தவிர பிற மாவட்டங்களுக்கு வாய்ப்புகள் குறைவு தான். சேலம், கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம் மழைக்கான வாய்ப்புகள் குறைவு தான். இருந்தாலும் கவலைப்படக்கூடாது. வரக்கூடிய மாதங்களை பார்த்திங்கன்னா தமிழகம் முழுவதும் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. அது எப்போன்னு கேட்டிங்கன்னா ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் ஏப்ரல் பதினேழாம் தேதிக்குள்ளே தமிழகம் முழுவதும் மிகவும் சிறப்பான மழைப்பொழிவு இருக்குது. கேரளா, கர்நாடகா, தெற்காந்திரா, அது வட இந்தியா கூட இப்போ பார்த்திங்கன்னா மழை இல்லைங்க. இந்த காற்றோடைய அமைப்பு சரியில்லை, பெரும்பாலும் வறண்ட காற்று தான் நுழையுது. இதனால் வட இந்தியாவில் கூட இப்போ மழை பெய்ய மாட்டேங்குது. வட இந்தியா நம்ம தமிழகத்தில் இப்போ எப்படி கிளைமேட் இருக்கோ அதே போல் தான் வட இந்தியாவில் கூட இப்போ பார்த்திங்கன்னா வெயில் அடிச்சிட்டு இருக்குது. இப்போ வந்து கேரளாவில் மட்டும் மழை பெய்யுது. கேரளா, தெற்கு கேரளா, குறிப்பாக வடக்கு கேரளா மற்றும் தெற்கு கேரளா மையமாக வைத்து மழை பெய்யுது. அதே போல் இலங்கையில் தெற்கு இலங்கையில் மையமாக வைத்து மழை பெய்யுது. இந்த இரண்டு இடங்களில் தான் மழை பெய்யுது. இப்போ இலங்கையில் மழை பெய்யுது, இன்னொரு இடம் கேரளாவில் மழை பெய்யுது. இதுக்கான காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா கேரளாவில் அரபிக்கடல் காற்று நுழையுது, இந்த அரபிக்கடல் காற்றால் மழை பெய்யுது. இன்னொரு பக்கம் இலங்கையில் என்ன கா என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா தெற்கிலிருந்து வரக்கூடிய காற்று இலங்கையில் நுழையுது, ஈரப்பதம் மிகுந்த காற்று, அதாவது குறிப்பாக இந்திய பெருங்காற்று வந்து லைட்டாக நுழையுது. இதனால் அந்த ஈரப்பதம் மிகுந்த காற்று இலங்கையில் நுழைஞ்சு அது அப்படி தெற்கு இலங்கையில் தெற்கு இலங்கையில் மட்டும் மழை பெய்யுது. இலங்கை முழுவதும் அல்ல, தெற்கு இலங்கையில் மட்டும் மழை கொடுக்குது. ஆனால் நம்ம தமிழகத்தில் தற்பொழுது வரைக்கும் காற்று வந்து சரியில்லைங்க. அந்த காற்றோடைய அமைப்பு அப்படிங்கிறது சரியில்லைங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா கேரளாவில் நுழையக்கூடிய காற்று அதாவது அந்த வந்து ஓரளவு ஈரப்பதம் மிகுந்த காற்று தான். அது வந்து ரொம்ப அதிகமான ஈரப்பதம் இல்லை, ஓரளவு ஈரப்பதம் மிகுந்த காற்று. அந்த காற்று வரும்பொழுது என்ன ஆகும்னா அந்த மேற்கு தொடர்ச்சி மலை மீது பட்டு அந்த மரங்களால் குளிர்விக்கப்பட்டு மழை பெய்யுது. இப்போ வந்து நீங்கள் கேரளா சைடெல்லாம் போய் போனீங்கன்னா அந்த அந்த இயற்கை அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். கேரளா, வடக்கு கேரளா, கேரளா மாநிலம் முழுவதுமே அதிகமான மலைகள் தான். அதாவது பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அந்த மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகள், உயரமான மலை அடுக்குகள், உயரமான பாறைகள், உயரமான மரங்கள் எல்லாம் இருக்கும். ஸோ அந்த மரங்கள் என்ன பண்ணுதுன்னா அங்கிருந்து வரக்கூடிய காற்று, அது வந்து ஒரு வறட்சி காற்று வாட்ட வறட்சி காற்றாக இருந்தால் கூட அந்த மரங்கள் வந்து குளிர்வித்து மழையாக மாற்று மாற்றப்படுகிறது. இப்போ வந்து ஓரளவு ஈரப்பதம் இந்த காற்று வந்துச்சுன்னா அந்த ஒரு சிறிய மலை மேகத்தை அது வந்து ரொம்ப பெருசாக அப்படியே பார்த்திங்கன்னா மாற்ற முடியும். எனவே கேரளா பொறுத்த வரைக்கும் அங்கே மழை பெய்வதற்கு முழுக்க முழுக்க அங்கே இருக்கக்கூடிய மரங்கள் தான் காரணம். அங்கே இருக்கக்கூடிய மலைகள், அங்கே இருக்கக்கூடிய மரங்கள் பார்த்திங்கன்னா அதற்கான சாதகம் மதிக்குது, கொடுக்குது. ஆனால் நம்ம தமிழகத்தில் பார்த்திங்கன்னா பெரும்பாலும் வறண்ட காற்று தான், அதாவது வறட்சியான காற்று மட்டுமே அதிகமாக நுழைகிறது. இதனால தாங்க நம்ம தமிழகத்தில் மழை பெய்ய மாட்டேங்குது. ஆனால் கண்டிப்பாக இந்த நிலை தொடராதுங்க, நிச்சயமாக மாறும். கண்டிப்பாக வரக்கூடிய மாதங்களை கண்டிப்பாக மிகவும் சிறப்பான மழை பொழிவுகள் இருக்குது. கண்டிப்பாக நம்புங்கள். எல்லா இடங்களுக்கும் எல்லா மாவட்டங்களுக்கும் கண்டிப்பாக மழை கொடுக்கும். நீங்கள் எதிர்பார்த்ததை விட பல மடங்கு நல்ல மழை பெய்யும். அதாவது நீங்கள் வந்து ஒரு ஏழு சென்டிமீட்டர் மழை இப்போ பெய்யணும் அப்படின்னா அது வந்து ஒரு இருபது சென்டிமீட்டர் மேலே கூட மழை கொடுப்ப வாய் வாய்ப்பு இருக்குது. எனவே கவலை வேண்டாம். இதுவரைக்கும் மழையே பெய்யாத இடங்களுக்கும் மாவட்டங்களுக்கும் கண்டிப்பாக பரவலாக, மிக நீண்ட பரவலாக ஏப்ரல் முதல் வாரத்தில் ஒரு நல்ல மழை பெய்யுங்க. கண்டிப்பாக இந்த ஏப்ரல் முதல் வாரம் பார்த்தீங்கன்னா ஒரு சிறிய மழைக்காலம் தான். ஏன்னு கேட்டிங்கன்னா அது வந்து ஒரு சுழற்சி, அதாவது காற்று சுழற்சியோ அல்லது வளிமண்டல சுழற்சியோ நம்ம தமிழக அருகே வந்து மழை கொடுப்பதற்கு ஏப்ரல் முதல் வாரத்தில் வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக அதிக வாய்ப்பு தான். அந்த சுழற்சி வரும்பொழுது இலங்கை இலங்கை முழுவதும் மழை பெய்யும், கேரளா முழுவதும் மழை பெய்யும், தென் மாவட்டம் முழுவதும் மழை பெய்யும், வட மாவட்டம் முழுவதும் மழை பெய்யும், டெல்டா மாவட்டம் முழுவதும் மழை பெய்யும், மேற்கு மாவட்டம் அதாவது எங்கும் ஒதுக்காமல் ஒரு இடம் கூட மிஸ் ஆகாமல் மழை பெய்யும். கவலை வேண்டாம். எனவே இந்த ஒரு வாரம் மழை எதிர்பார்க்காதீங்க. இந்த ஒரு வாரம் பெரும்பாலும் மழை இருக்காதுங்க. பெரும்பாலும் நம்ம தமிழகத்தில் இந்த மார்ச் மாதம் இறுதி வரைக்கும் வறண்ட வானிலை காணப்படும். மழை இருக்கும். எங்கே இருக்கும்னு கேட்டிங்கன்னா கேரளா, அதாவது கர்நாடகா மாநிலம் மேற்கு பகுதி, குறிப்பாக நீலகிரி மாவட்டம் முதல் கன்னியாகுமரி வரைக்கும் அந்த கேரளாவை ஒட்டி இருக்கக்கூடிய நம்ம தமிழக மாவட்டங்களுக்கு மட்டும் சில நேரங்களில் கனமழை பெய்யும். ஆனால் பிற மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் ஏப்ரல் முதல் வாரத்தில் பார்த்தீங்கன்னா வளிமண்டல சுழற்சி மற்றும் காற்று சுழற்சி காரணமாக மிகவும் சிறப்பான மழைப்பொழிவு காத்திருக்கிறது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் திருப்பத்தூர் மாவட்டம், வேலூர் மாவட்டம். இப்போ வந்து வட மாவட்டம் வந்து கொஞ்சம் மழை இல்லை. வட மாவட்டங்களுக்கு போன சுற்றும் மழை கொடுத்துருக்கு, ஆனால் வந்து பரவலாக கொடுக்கல. தாம்பரம், சென்னைக்கு இடைப்பட்ட கனமழை பதிவானது. அதே போல் வட உள் மாவட்டம் மழை மழை பதிவானது. ஆம்பூர், சித்தூர், திருப்பத்தூர் மாவட்டம் மேற்கே மழை பதிவானது. ஆனால் பெரும்பாலும் வட மாவட்டங்கள் நம்ம அறிவித்தபடி மழை பெய்து பெஞ்சிருக்கு, ஆனால் பரவலாக பெய்யலை. இதை இப்போ நான் ஏன் சொல்கிறேன்னா, மழை நம்ம அறிவித்த இடங்கள்லாம் பெய்யுது, ஆனால் உங்கள் ஏரியாவில் மழை பெய்யுது, ஆனால் பக்கத்து ஊரில் மழை இல்லை. ஸோ இதான் காரணம். ஆனால் ஒதுக்கி ஒதுக்கி பெய்யுது மழை வந்து பொறுத்த வரைக்கும் க போன சுற்றுல பார்த்தீங்கன்னா நம்ம அறிவித்தபடி மழை பெஞ்சுது. ஆனால் குறிப்பிட்ட இடங்களை மட்டும் மழை பெய்து பெய் பெய்திருக்கிறது. ஆனால் கண்டிப்பாக வரக்கூடிய மாதங்கள், அதாவது ஏப்ரல் முதல்ல பார்த்தீங்கன்னா முதல் வாரமே ஆட்டத்தை தொடங்கிவிடும். ஏப்ரல் முதல் வாரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ஏப்ரல் மாதமே ஒரு அதிகமான ஒரு மழை தான். நிச்சயமாக திருப்பத்தூர் மாவட்டம், வேலூர் மாவட்டம், வட மாவட்டங்களுக்கு இது இது வரைக்கும் மழையே பெய்யாத வட மாவட்டங்கள் முழுவதும் சென்னையை மையமாக வைத்து கண்டிப்பாக மழை பெய்யும். அதேபோல் வட மாவட்டம் மற்றும் டெல்டா மாவட்டம் முழுவதுமே கண்டிப்பாக மழை பெய்யும். தென் மாவட்டம், மேற்கு மாவட்டங்கள் மற்றும் கேரளா, கர்நாடகா, தெற்காந்திரா, பெரும்பாலும் மேற்கு உள் மாவட்டம், அதாவது சேலம், திருச்சி, கரூர், நாமக்கல், கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம் மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டம், நீலகிரி மாவட்டம். நீலகிரியில் கூட மழை பெஞ்சிட்டு இருக்கு. இப்போ நீலகிரியில் வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக மழை உண்டு. இன்றைக்கே மழை பெஞ்சிரும் தான் நினைக்கிறேன். இன்றைக்கு நாளைக்கு வரக்கூடிய நாட்களில் பார்த்தீங்கன்னா கேரளாவில் மழை தொடரும். அப்போ நீலகிரியிலும் மழை கண்டிப்பாக பெய்யும். கோயம்புத்தூர் மாவட்டம் மற்றும் ராஜபாளையம், மதுரை மாவட்டம் பெரும்பாலும் மேற்கு உள் மாவட்டங்களுக்கு அதிகமான மழை பொழிவு இருக்கிறது. மழை பெய்யும் போது நம்ம எல்லாருமே கவனமாக இருக்கணும். இப்போ வந்து மழை வருவது பெருசு இல்லைங்க, மழை வந்து வந்துடும், அது வந்து ஒரு மகிழ்ச்சி தான். மழை வந்து வரும், அது வந்து ரொம்ப மகிழ்ச்சி தான். கண்டிப்பாக நான் அறிவித்தபடி மழை பெய்யும். ஆனால் மழை பெய்யும் போது நம்ம எல்லாருமே கவனமாக இருக்கணும். இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, மழை பெய்யும் போது ஆபத்தை உணராமல் மரத்தின் அடியில் போய் நிற்கிறாங்க. என்ன சார் இது மழை வரும்னுங்க, லேசாக தான் மழை பெய்யுது, ஆனால் இடி இல்லை ஒன்றும் இல்லை, நான் அங்கேயே மரத்தில் நிற்கிறேன் அப்படின்னு நிற்கிறாங்க. ஸோ இதை ஆபத்தையே உணராமல் தயவு செய்து மழை பெய்யும் போது வீடியோ எடுக்கிறது, அது மட்டும் இல்லாமல் ஒரு சூறாவளி காற்று அடிக்கும் போது வெளியே போய் சென்று வீடியோ எடுப்பது, மாடிக்கு வீட்டு மாடிக்கு மேலே காற்று அடிக்கும் போது வீடு வீடியோ எடுப்பது, அது மழை காட்சிகளை வீடியோ எடுங்க. நீங்கள் வந்து வீட்டுக்குள்ளே இருந்து தான் வீடியோ எடுக்க வேண்டும். அதாவது இப்போ நிறைய பேர் வந்து மரத்தின் அடி நின்று வீடியோ எடுக்கிறாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மாடி அடுக்கு மாடியில் போய் வீடியோ எடுக்கிறாங்க. ஆபத்தை உணராமல் வீடியோ எடுப்பது தவறுங்க. நீங்கள் வந்து மழை பெய்யும் போது கவனமாக வீட்டுக்குள்ளே பாதுகாப்பாக இருங்க, அது போதும், சரிங்களா? நீங்கள் வந்து வீடியோ எடுங்க, நான் வந்து எடுக்கணும்னு சொல்ல, வீடியோ எடுப்பது வந்து சரிதான். ஆனால் வந்து நீங்கள் வந்து பாதுகாப்பான முறையில் வந்து வீடியோ எடுக்கணும். அதாவது வீட்டுக்குள்ளே நின்று வீடியோ எடுங்க, ஒன்றும் ஒரு தப்பும் கிடையாது. நீங்கள் வந்து சரி வச்சு நிறைய பேர் பார்த்துருக்கேன், வீடியோ வந்து இந்த வயலில் நின்று எடுக்கிறது, இடிமின்னல் அடிக்குது, அந்த இடிமின்னல் காட்சி வந்து அப்படியே வீடியோ எடுப்பது, ஸோ அதெல்லாம் தவறு. நீங்கள் வெட்ட வெளியில் போய் வீடியோ, அந்த வயலில் போய் மழை பெய்யும் போது வீடியோ எடுக்காதீங்க. குறிப்பாக மரத்தின் அடி நின்று வீடியோ எடுக்காதீங்க. மழை பெய்யும் போது தயவுசெய்து வீட்டுக்குள்ளே போய் பாதுகாப்பான முறையில் போய் வீட்டுக்குள்ளே வீடியோ எடுங்க. நிச்சயமாக ஏப்ரல் முதல் வாரத்தில் ஆலங்கட்டி மழை, மதிய மழை உருவாகும் போது பதிவாகும். ஆலங்கட்டி மழையும் இருக்கிறது, கனமழையும் மிக கனமழையும் இருக்கிறது. கவலை வேண்டாம். அடுத்தடுத்த அறிக்கையில் தவறாமல் பெற நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் செட் பண்ணிடுங்க. நன்றிங்க. வரக்கூடிய மாதங்களில் மிகவும் சிறப்பான மழை பொழிவுகளும் காற்று சுழற்சிகளும் இருக்கிறது. நன்றிங்க.